இபிஎஸ் நைன்டி ஃபைவ் அகில இந்திய ஓய்வூதிய நல சங்கம் சார்பில் கலந்தாலோசனை சிறப்பு கூட்டம் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை சென்னை மண்டல தலைவர் திரு we Balakrishnan அவர்கள் தலைமையில் சென்னை பெரம்பூர் கல்கி ரங்கநாத் மான்ஃபோர்ட் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. திரு எம் நாராயணன் தாட்கோ அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்திற்கு சிறப்பு பேச்சாளராக E P S ninety five A I C C C All India Convener and E P S ninety five அகில இந்திய ஓய்வூதியர் நல சங்க தலைவர் திரு கே கனகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் E P S ninety five A I P W association பொதுச் செயலாளர் திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் திரு எஸ் சேரன், ஆவின் ஓய்வூதியர் நலசங்க பொதுச் செயலாளர் திரு எம் வி ஐயப்பன், தூத்தா திரு விஜயகுமார், திரு சவுந்தரராஜன் தாட்கோ, திரு ரூபநாதன் சிம்சன், ஆவின் சங்க மகளிர் அணி தலைவர் திருமதி சிவகாம சுந்தரி மற்றும் பல நிறுவன நிர்வாகிகள் தங்கள் மேலான கருத்துக்களை, ஆலோசனைகளை வழங்கினார்கள். மேலும் நம்முடைய கோரிக்கைகள் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக மார்ச் மாதத்திற்குள் அரசு எங்களது கோரிக்கை ஏற்க வேண்டும், அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஆவின் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் நல சங்கத்தின் தலைவரும் அகில இந்திய இபிஎஸ் தொன்னூற்றி ஐந்து ஓய்வூதியர் நல சங்கத்தின் தலைவருமான கே கனகராஜ் அவர்கள் கூறும்போது, தொடர்ந்து மத்திய மாநில அரசு எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை என்றும் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்கிட வேண்டும் என மத்திய மாநில அரசுக்கு பலமுறை அமைச்சரையும் அதிகாரிகளையும் நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு இதுவரை எந்தவிதமான அறிவிப்பும் மத்திய மாநில அரசு முன்னெடுக்கவில்லை என்றும், மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சி இதுவரையில் ஓய்வூதியர்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஹரியானா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் சமூக பாதுகாப்பு நிதி வழங்கப்பட்டு வருவதாகவும், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அதை பற்றி எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், தமிழக முதல்வர் தொடர்ந்து பேசி வருவது இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் அனைத்து துறைகளிலும் முதலிடம் பெற்றிருப்பதாக பெருமையாக பேசிக்கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழை எளிய மக்களை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். மேலும் எங்களுடைய முக்கிய கோரிக்கையான குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்கப்பட வேண்டும், மருத்துவ காப்பீடு உறுதிப்படுத்த வேண்டும், ஏற்கனவே இருந்ததைப் போல ரயில்வே துறையில் சலுகைகள் வழங்கப்பட வேண்டும், இருபது ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு இடைக்கால நிவாரண நிதி வழங்க வேண்டும், மத்திய மாநில அரசு மார்ச் மாதத்திற்குள் மகிழ்ச்சியான செய்தி அறிவிக்க வேண்டும், அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் அனைத்து சங்கங்களையும் ஒன்றிணைத்து மகளிருடன் இணைந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். குறிப்பாக ஏழை எளிய மக்கள் மீது ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்த வேண்டும். மக்கள் சிறப்பாக வாழ்ந்தால் மட்டுமே நம்முடைய நாடு வளர்ச்சி அடைந்துள்ளதா என்று தெரியும். அதை விட்டுவிட்டு இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்றும் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடம் பிடிக்க உள்ளது என்றும் பெருமையாக பேசிக் கொள்வது நாட்டின் வளர்ச்சி அல்ல. அனைத்து மக்களும் வளர்ச்சியடைய வேண்டும், சமமான சமத்துவமான உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என தெரிவித்தார்.
வணக்கம். நான் கனகராஜ், அகில இந்திய ஓய்வூதியர் நல சங்கத்தினுடைய ஓய்வூதியர் நல சங்கத்தினுடைய தலைவர்.
ஏஐசிசி ஆல் இண்டியா கோஆர்டினேஷன் கமிட்டியினுடைய தமிழ்நாடு கன்வீனராக இருக்கிறேன். ஆவின் ஓய்வூதிய நல சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இன்றைக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக இபிஎஃப் ஓய்வூதியம் மற்றும் சமூக சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம், ஆவின் ஓய்வூதியங்கள் குறித்து எங்களுடைய எதிர்கால நடவடிக்கைகளை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்னோடு கூட அகில இந்திய ஓய்வூதிய நல சங்கத்தினுடைய மத்திய மாவட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் ஆவின் ஓய்வூதிய நல சங்க நிர்வாகிகள் இணைந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நம்முடைய பிரதான கோரிக்கைகளை எடுத்துச் செல்ல விரும்புகிறோம். குறிப்பாக ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தில் இந்த ஓய்வூதிய திட்டம் உருவாக்கப்பட்ட பின் நமக்குள்ள பல்வேறு குறைபாடுகளை விலக்கி பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். இந்தியாவில் உள்ள அனைத்து எம்பிகளுக்கும் கோரிக்கை மனுக்களை வைத்திருக்கிறோம். பல்வேறு முறை டெல்லி மற்றும் இதர மாநிலங்களிலே நம்முடைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே அப்போதைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அந்த நேரத்தில் நாம் அவர்களை சந்தித்து பேசிய போது, இப்போதைக்கு ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் நாங்கள் வழங்குவோம் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் நம்முடைய போதாத காலம் ஆட்சி மாற்றம் வந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வந்தது. அவர்கள் அந்த ஆயிரம் ரூபாயை அமுல்படுத்துவதற்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் என்பது அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. முன்னாள் பிரதமர் நமக்கு அளித்த வாக்குறுதியும் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் அனைவருக்கும் கொடுக்காமல் ஏமாற்றும் விதமாக ஏற்கனவே வேலையிலே போய் பாதியிலே சென்றவர்கள், ஆலை மூடலினால் போனவர்கள் மற்றும் விஆர்எஸ் மற்றும் பல்வேறு காரணங்களால் இடையில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் என்று பல்வேறு பிரிவுகளாக பிரித்து இன்றைக்கும் ஐநூறு ரூபாய் என் அறுநூறு ரூபாய் என்று ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெரியும் நினைவூட்ட விரும்புகிறேன். முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இன்றைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு கீழே தான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாயில் யாராவது ஒரு நாள் உணவை கூட நிம்மதியாக சாப்பிட முடியாது. இரண்டாவது, மருத்துவ செலவுகளுக்கு யாரும் கேட்க முடியாது. இன்றைக்குள்ள நிலையில் இது வந்து நம்ம நியூக்ளியர் வேர்ல்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா நவீன உலகம். இந்த நவீன உலகத்தில் நம்ம யாரையும் சார்ந்து இருக்க முடியாது. குறிப்பாக பிள்ளைகளை, பேர பிள்ளைகளை, இல்லை மற்றவங்களை சார்ந்து இருக்க முடியுமானா முடியாது. எல்லார் வீட்லேயும் எல்லா பிள்ளைங்களும் பெற்றவங்களை கவ கவனிக்குமானா கிடைக்காது. எல்லார் வீட்லேயும் ஒரே விதமான வருமானம் வருகிறதானா இருக்காது. ஆகவே தான் நாம் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்தி தர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கோம். இடையில் நம்முடைய குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் சர்வீஸ் செய்த அனைவருக்கும் இடைக்கால நிவாரணமாக ரெண்டு வெயிட்டேஜ் நமக்கு வழங்கப்பட்டது. அதுவும் சங்கம் இப்போ தொடர்ந்து எடுத்த முயற்சியின் காரணமாக தான். ரெண்டாயிரத்தி ஏழில் இந்தியாவில் முதல் முறையாக நான் தமிழகத்தில்
நேராக பார்த்து பேசு.
தமிழகத்தில் நாம் ஒரு ஓய்வூதிய நல சங்கத்தை உருவாக்கணும் ரெண்டாயிரத்தி ஏழில். அந்த சங்கத்தினுடைய நோக்கம் என்னென்னா, குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்தி தர வேண்டும். அதற்காக இந்தியா முழுவதும் இருக்கிற ஓய்வூதியர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அதன் மூலமாக கோரிக்கை வென்றெடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஏழில் நாம் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சங்கத்தை ஆரம்பித்தோம். அந்த சங்கத்தினுடைய பவுண்டராக மரியாதைக்குரிய
அழகர்சாமி.
அழகர்சாமி அழகர்சாமி அவர்கள் அதை பவுண்டராக இருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கிட்டோம். நம்ம மத்தியில் இருக்க சிவகாமி அம்மா கூட நம்ம அந்த அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா கேரளா, ஆந்திரா, மற்ற பாண்டிச்சேரி, ஹரியானா போன்ற மாநிலங்களில் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் என்று ஒன்று வழங்குகிறார்கள். ஆகவே அதை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மாநில அரசை நாம் முன்னெடுத்து செல்வதற்கான முயற்சி இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக கடந்த வாரத்தில் தஞ்சாவூரில் நடந்த மீட்டிங்கில் ஒரு சகோதரி கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு புதிய முயற்சியை நாம் எடுக்கிறதான் முயற்சி. அதெல்லாம் உங்களெல்லாம் கொண்டு முன்னால் ஏன் உட்காந்துருக்கேன்னா, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தாய்மார்களுக்கு நிறைய உதவி செய்கிறார் இல்லையா? தாய்மார்கள் தான் அள்ளி அள்ளி வழங்குறார். அப்போ தாய்மார்கள் போராடினா கொடுப்பாரா அப்படிங்கிறத ஒரு முன்னெடுக்கிற நோக்கத்தோட இந்தியா முழுதும், குறிப்பாக தமிழகத்தில் தமிழகத்தில் நாம் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், மகளிரெல்லாம் ஒருங்கிணைத்து என்கிட்ட வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
நேராக நேராக பார்த்து பேசுங்க.
தஞ்சாவூரில் இருக்க நாங்கள் ஐம்பது பேர் கூட்டு வரோம்க்கா, திருச்சி மாவட்டத்துலேருந்து நாற்பது பேர், ஒரு முந்நூறு நானூறு பெண்கள் திரண்டாலே இந்த தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரை இங்கே அழைத்து வர வேண்டும், அவர் முன்னால் நம்முடைய கோரிக்கை கொண்டு வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம முடிவெடுத்திருக்கோம். அதுக்கான ஆயத்த மீட்டிங்காக தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லை, தேவைப்பட்டால் பெண்கள் முன்னிறுத்தி ஒரு அஜிடேஷன் நடத்துறதாகவும் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் மத்திய அரசு கொடுக்கின்ற ஓய்வூதியத்துக்கு மாறாக தமிழகத்தில் வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம முன்னெடுத்து செல்ல இருக்கிறோம்.
இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக மாறி வருகிறது என்று பாரத பிரதமர் சொல்கிறாப்புல.
சரி, ஆமாம்,
முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு காலம் பணி செய்தவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஓய்வு வந்து இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுபான்றது ஒரு ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டா கூட ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் முடிஞ்சு போகுது.
ம்,
அந்த பென்ஷன் திட்டத்தை வச்சு எப்படி குடும்பத்தை வந்து வழிநடத்த முடியும்?
அதுதான் இந்த நான்
தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளாக இந்த மாதிரி ஒரு உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிருக்கீங்க. அடுத்த கட்டமாக எந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இருக்க போகுது அப்படின்றது நீங்கள் வந்து
நாம் இந்த நாட்டில் ஆளுகின்றவர்களுக்கு ஏழை எளிய மூத்த குடிமக்கள் மேலே எந்த விதமான அக்கறையும் இல்லாதவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவருடைய கவனத்துக்கு பல்வேறு போராட்டங்களை சென்றிருக்கிறோம். நாங்கள் இந்தியாவினுடைய பல்வேறு பா பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். இறுதியாக இப்போ என்ன முடிவெடுத்தோம், மார்ச் மாதத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவது, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மகளிரையும் இணைத்து கொண்டு, நாங்கள் இப்போ என்னென்னா மகளிர்லாம் வேணான்னு, இப்போ கணவனுக்கு கிடைக்கலன்னா அந்த மனைவி தானே பாடுபடுறாங்க. ஆகவே அவர்களையும் இணைத்து மிகப்பெரிய போராட்டத்தை மார்ச் மாதத்தில் நடத்துவது என்று தீர்மானித்திருக்கிறோம். இதுதான் எங்களுடைய அடுத்த கட்ட நிகழ்வு.
இப்போ நம்ம பென்ஷன் மொத்தமாக பார்த்தா எவ்வளோ பேர் இருக்காங்க இந்தியாவில்?
இந்தியா முழுவதும் எழுபத்தெட்டு லட்சம் மக்கள் ஓய்வூதியர்களாக இருக்கிறார்கள். அதில் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள் ஓய்வூதியர்கள் குறைந்தது ஆயிரம் ரூபாய் குறைந்த பென்ஷன் தான் வாங்குறாங்க. ஒரு இருபதாயிரம் இருபது லட்சம் பேர் வந்து மூவாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அதுக்கு மேலே மூவாயிரத்துக்கு மேலே நாலாயிரம் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வாங்குறாங்க. இதுதான் உள்ள நிலை. எழுபத்தெட்டு லட்சம் பேர் பெரும்பகுதியானவர்கள் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் குறைவான ஓய்வூதியத்தை தான் பெற்று வருகிறார்கள். நிகழ்வுகளை தமிழகம் முழுவதும் ஒருங்கிணைத்து நாம் இதை கொண்டு செல்ல என்று தீர்மானித்திருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். The same time we request all the other state leaders also, we, they should organize the same type of meetings and they should conduct the agitations and other things. So once again I request all the other state leaders also to make arrangement for the requirements of these things. Thank you.
இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அகில இந்திய இபிஎஸ் தொன்னூற்றைந்து நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர், பொருளாளர், சென்னை மாவட்ட தலைவர், நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு சங்க முக்கிய நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.